வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva cinema. Maharaj இந்த திரைப்படம் தான் பட்டையை கிளப்பிக்கிட்டு போய்கிட்டு இருக்கு. vijaysethupathi வந்து இடையில அவர் ஹீரோவாக தானங்க இருந்தார், என்ன ஆனாருங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஹிந்தி படத்தில் வில்லனா நடிக்கிறது, விஜய் படத்துக்கு வில்லனா நடிக்கிறது, ரஜினிகாந்த் படத்துக்கு வில்லனா, கமலஹாசன் படத்துக்கு வில்லனா, இப்படி அவர் வில்லன் நடிகராகவே மாறிட்டாரு. திடீர்னு ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் மாதிரி இருக்கிறாரு, கௌரவ தோற்றம் மாதிரி வராரு, சிறப்பு தோற்றம் மாதிரி வர்றாரு. என்ன அது ஸ்டார்டிங்கில் ஹீரோ வந்துக்கிட்டு இருந்தவர் திடீர்னு படிக்காதவன் சிவாஜி கணேசன் மாதிரி சிறப்பு தோற்றம்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாருங்கிற மாதிரியான பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் கம்பேக் அப்படிங்கிற மாதிரி சும்மா பட்டையை கிளப்பிட்டு ஹீரோனா இப்படித்தான், இதுதான் ஹீரோ, ஹீரோக்கான இலக்கணங்களை உடைத்து விட்ட ஒரு திரைப்படத்தில் மீண்டும் ஒரு கதாநாயகனாக வந்திருக்கிறார். படம் நல்ல விறுவிறுப்பு, சுறுசுறுப்பு, ஆக்ஷன், த்ரில்லர், அடுத்த நொடி என்ன என்ன போக போகுதுன்னு படத்தில் கடைசி வரையும் ஒன்றை வைக்கிற மாதிரி ஒரு அற்புதமான திரைக்கதையை இயக்குனர் நித்திலன் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய படம். ஒரு சினிமாங்கிறது முத ஒரு படைப்பாளி, ஒரு போகிற வாசகனை கட்டி போடணும். இது இப்படித்தானே வரும், இந்த இடத்துல அவன் அடிப்பான் பாரு, இந்த ஹீரோ கண்டிப்பாக ஜெயிச்சிருவான் பாரு, ஹீரோயினை அவன் காப்பாற்றிடுவான் பாரு, இல்லைன்னா டபுள் மீனிங் வசனம், ஹீரோயிசம், இந்த மாதிரியான விஷயங்களை வச்சே திரைப்படங்கள் வர்றதுக்கு மத்தியில் அதை உடைத்தெறிந்து ஒரு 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 நிகழ்வு, அந்த நிகழ்வுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சமூக சூழல், ஒரு ஏழை பணக்காரன், காவல்துறையினுடைய அதிகாரம், காவல்துறை எப்படி டீல் பண்ணும், பணக்காரனை எப்படி பார்க்கும், ஏழை எப்படி பார்க்கும், குடும்பங்கிற அமைப்புக்கும் இதுக்கும் உள்ள தொடர்பு என்ன, இதை நம்ம எப்படி கொண்டு போகணும்னு வேற எந்த பெரிய விஷயங்களுக்குள்ளேயும் போகாமல் நம்ம வீடு பக்கத்து வீடு இதில் நடக்கிற ஒரு பொதுவான விஷயம், ஒரு போலீஸ் ஸ்டேஷனு, ஒரு பாமரன், அவனை எப்படி இந்த சமூகம் அணுகும், இது எல்லாத்தையும் வச்சு ரொம்ப ஒரு நல்ல விறுவிறுப்பான படம். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், விறுவிறுப்பான படத்தை தந்திருக்காங்க. ஏன்னா பொதுவாக இந்த மாதிரியான விஷயங்கள் படங்களை ஹீரோயிசம் இருக்கக்கூடாது, பாடல் காட்சிகள் இருக்கக்கூடாது, இந்த மாதிரியான முடிவு எடுத்துட்டாலே சப்ஜெக்ட் கொஞ்சம் ட்ரையாக இருக்குமோ, ஏதோ மெசேஜ் சொல்லுவாங்களோ அந்த மாதிரி நீங்கள் நினைக்க வேணாம். படம் நல்ல கமர்ஷியலாக இருக்குது. அதனால் படத்தை வந்து போகலாம். எதுவும் இந்த சமூகத்துக்கு மெசேஜ் சொல்கிற படம்னா அந்த டாக்குமெண்ட்ரி மாதிரி இருக்குங்கிற ஒரு பிம்பம் இருக்குல்ல, அந்த மாதிரிலாம் இல்லை. இது மெசேஜ் சொல்கிற படங்கிறத விட படமாக எடுத்திருக்கிறாங்க. ஒரு நிகழ்வு, ஒரு ஒரு சிறுகதை, ஒரு நாவல், இதை ஒரு சுவாரஸ்யமான படமாக எடுத்து அப்படி இருக்குமோ, ஒரு ஈவெண்ட்டை அப்படியே ஒரு திரைப்படமாக அந்த படைப்பாளி வந்து எடுத்திருக்கிறாரு. உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய விஷயம்தான். இந்த படத்தில் வந்து விஜய் சேதுபதியினுடைய இயல்பான நடிப்பு இந்த கதைக்கு பொருந்தி போகுது. என்னால் இந்த படத்துக்கு vijaysethupathi தவிர்த்து வேறு யாரையும் பொருத்தி கூட பார்க்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த நடுவில் கொஞ்சம் பக்கத்தில் காண சொல்லுவார்ல, அது என்னது அடித்தேன் வந்து போச்சு என்னாச்சு அப்படிங்குவார்ல, அந்த கேரக்டர் அந்த ஒரு அந்த பாடி லாங்குவேஜ்லேயே vijaysethupathi நிறைய படத்தில் பண்ணியிருப்பார். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். நான்லாம் யோசிப்பேன், என்ன கொஞ்சம் ஒரே மாதிரியான பாடி லாங்குவேஜில் இருக்காரே, ஒரு வித்தியாசம் இல்லையே இவர்கிட்டலாம் நான் பல முறை யோசிச்சிருக்கேன். ஆனால் இந்த படத்துக்கு அந்த பாடி லாங்குவேஜ் தான் கரெக்டாக இருக்குது.
Sir, Laksh Lakshmi sir, Lakshmi sir.
அந்த குப்பத்தொட்டி சார், லட்சுமி சார், அந்த அந்த ஒரு இது இருக்குல்ல, ஒரு ஒரு இயல்பு தன்மைக்கு மீறி அது ஒரு வித்தியாசமான ஒரு கேரக்டரு. அது இந்த படத்தில் விஜய் சேதுபதியினுடைய நடிப்பு, அந்த உடல் மொழிங்கிறது அப்படியே நூறு விழுக்காடு பொருந்தி போகுது. அது அப்படியே கரெக்டாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அதில் விஜய் சேதுபதியை தவிர்த்து வேறு எந்த நடிகரையும் பொருத்தி பார்க்க முடியல. அவ்வளோ இயல்பாக படம் முடிகிற வரையும் விஜய் சேதுபதி அப்படிங்கிற கேரக்டரை நம்ம மறந்துடுவோம். அந்த maharaja அப்படிங்கிற அந்த விஷயம்தான் நமக்கு நிற்கும். அந்த ஒரு சலூன் கடை வச்சிருக்கிறாரு, ராம்கி சலூன் கடை வச்சிருக்காருங்கிறது மட்டும்தான் படத்தில் நிற்கும். அந்த அளவுக்கு நடிச்சிருக்கிறாரு. படத்தில் நட்டி அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் நட்ராஜ் ரொம்ப, அதாவது போலீஸ்காரன் அப்படிதான்ப்பா இருப்பான், மக்கள் அப்படிதான் டீல் பண்ணுவான், எளியவர்கள் அப்படிதான் டீல் பண்ணுவான், மிரட்டுவான், இது பண்ணுவான். அந்த போலீஸ்காரங்களுடைய டீல் அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க. அப்போ அவரும் வந்து நல்ல கேரக்டர் கிடையாது, போலீஸ்லையும் தப்பான ஆள் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத காமிக்கிற ஒரு சராசரியான தப்பான போலீஸ். ஆனால் அந்த போலீஸை நம்ம ரசிப்போம். கடைசியில் ஒரு எதிர்பாராத திருப்பம் ஒன்று வரும், அப்போ நீங்கள் ரசிப்பீங்க. ஆனால் சராசரியாக போலீஸ் இப்படி தான் இருக்கிறாங்கிற மாதிரியான ஒரு கேரக்டரைசேஷனில் அவர் அந்த விறுவிறுப்பு, அவரே இந்த ஸ்பீடாக பேசுகிற டோனில் அவர் கேரக்டரும் ரொம்ப அருமையாக இருக்குது. பேசப்பட வேண்டிய இன்னொரு க கதாபாத்திரம் singampuli. இயக்குனர் சிங்கம்புலியை இப்படி ஒரு கதாபாத்திரத்தில் நான் யோசித்தே பார்க்க முடியல. நான் ஆரம்பத்துலேருந்து பார்த்தேன் இந்த படத்தில், என்னடா வழக்கமான சிங்கம்புலிட்ட உள்ள கிண்டல், நையாண்டி, காமெடி இதில் மிஸ் ஆகுது. சிங்கம்புலியோட இதே அந்த மதுரை ஸ்லாங்கில் என்ன பார்த்து அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு கிண்டல் அடிக்கிற ஒரு தன்மை இருக்குல்ல, அது அவர் எந்த படத்துல என்ன கேரக்டராக இருந்தாலும் அந்த அந்த டோன் அவரை மீறிக்கிட்டு வந்துடும். ஆனால் இந்த படத்துல பாருங்க, சிங்கம்புலியை பார்த்தோன்னே நமக்கு ஒரு காமெடி வரும். அவர் அவர் தோற்றம், அவர் பேசுகிற விதத்தை பார்த்தோன்னே ஒரு நகைச்சுவை அப்படிங்கிற உணர்வு நமக்கு வரும். ஆனால் அவர் அந்த காமெடியனா அந்த படத்துல நடிக்கவே மாட்டார். நானும் யோசிச்சுட்டே இருக்கேன், வழக்கமான உடல் மொழியும் அவருடைய டயலாக் டெலிவரியும் இந்த படத்துல அப்படியே மிஸ் ஆகுதேனா, அவர் கதாபாத்திரம் வந்து என்ன மாதிரியான கதாபாத்திரங்கிறது அந்த கிளைமேக்ஸில் உள்ள கடைசி பதினஞ்சு நிமிஷம் தான் நீங்க புரிஞ்சுக்குவீங்க, அப்படியே மிரண்டு போவீங்க. அதனால தான் சிங்கம்புலியை வந்து இயக்குனர் ஆரம்பத்திலிருந்தே அவர் அந்த காமெடியன்கிற அந்த மைண்ட் செட்ல இருந்து நம்மளை விலக்கி வச்சிருக்கிறார். அவ்வளோ சீரியஸா இயக்குனர் ஒர்க் பண்ணியிருக்காருங்க. சிங்கம்புலியினுடைய அந்த கதாபாத்திரத்தை கடைசியில நமக்கு இது யாருன்னு காமிக்கும் போது ஆரம்பத்தில இருந்தே சிங்கம்புலியை வந்து, ஏய் நீ வழக்கமா பாக்குற singampuli இல்ல, அந்த கேரக்டர்ல அந்த காமெடியன் கிடையாது அப்படிங்கிறத உணர்வை உணர்த்துறதுக்காண்டி அவருடைய பாடி லாங்குவேஜ் எல்லாம் கடைசி வரையும் அந்த கேரக்டரை கரெக்டாக கொண்டு போயிருப்பார். சில படங்கள்லாம் காமெடியனா காமிச்சிருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான சீன்ல ரொம்ப சென்டிமெண்ட்டாக அழுவாங்க காமெடியன், திடீர்னு வில்லனா மாறுற மாதிரி காமிப்பாங்க. ஆனால் இந்த படத்துல அந்த கதாபாத்திரத்தை கடைசி வரையும் கரெக்டாக காமிச்சிருப்பாங்க. போலீஸ்காரன் அப்படிதான், அவர் ஒரு சாமர்த்தியமான போலீஸ்காரர், நல்லவன் கெட்டவங்கிறத தாண்டி அவங்க ஐக்யூ பயங்கரமா இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர். விஜய் சேதுபதியும் ஒரு விடாப்பிடியான கேரக்டர், அதை கடைசி வரையும் அந்த முதல் சீன்ல இருந்து கரெக்டாக காமிச்சிருப்பாங்க. அந்த பொண்ணு ரொம்ப அழகு, அந்த பொண்ணு சொல்ற ஒரு டயலாக் வந்து இன்றைய பெண் குழந்தைகளுக்கு அந்த கிளைமேக்ஸ் காட்சியில நல்ல டயலாக்.
அதை நான் சொல்லிட்டா அந்த கதையோட முடிச்சு அவிழ்த்த மாதிரி ஆயிரும். அந்த டயலாக் கிளைமேக்ஸில் சொல்கிற டயலாக் வில்லன்ட்ட, அதை நீங்கள் படத்தில் போய் பாருங்கள். அது ஒரு முக்கியமான இன்றைக்கி பெண் குழந்தைகள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இதனால் எனக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது அதை பற்றி நான் டீட்டெயிலாக பேசலை. நீங்கள் படத்தை பாருங்கள், அது நல்லா இருக்கும். கடைசி பதினஞ்சு நிமிஷம் உங்களுக்கு ஒரு பெரிய திருப்பம் காத்திருக்கும். படம் தொடங்குறப்ப நீங்கள் வந்து இது வேறு மாதிரி நினச்சிருப்பீங்க, இப்படி தான் ட்ராவல் ஆக போகுது, ஒரு பார்பர், அவன் லைஃபு, அவன் பாதிக்கப்படுறான் அப்படின்னு. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து கதை கொஞ்சம் வேறு மாதிரி போகுதே, விஜய் சேதுபதியை இவங்க மாணிக்கம் பாஷாவா மாறுற மாதிரி காமிக்கிறாங்களோ அப்படின்னு இன்டர்வல்ல பார்த்தீங்கன்னா வேற மாதிரி ஒரு ஒரு ஹீரோயிச பிம்பம் வந்து நிற்குதோ அப்படிங்கிற மாதிரி தோணும். அப்புறம் இன்டர்வலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கதை வந்து கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோவாக நகர மாதிரி தெரிஞ்சு கடைசி பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் எதிர்பாராத திருப்பத்தை இந்த திரைப்படம் தருது. இயக்குனர் முதல் சீன்லேருந்து கடைசி சீன் வரை ஒரு சீன் கூட தேவையில்லாமல் வச்சிருக்க மாட்டார். ஒரு டயலாக், ஒரு கதாபாத்திரம் கூட படத்தில் தேவையில்லாமல் அரை செகண்ட் கூட கிடையாது. அவ்வளவு ஒவ்வொரு காட்சியும் வசனத்தையும் கதாபாத்திரத்தையும் அப்படியே செதுக்கியிருக்காரு. நீ இப்படிதான், நீ இப்படித்தான், நீ இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறது அவ்வளவு அழகா செதுக்கியிருக்காரு. நல்ல ஒரு இயக்குனர். ஒரு சினிமா எப்படி எடுக்கணும், ஒரு சினிமாவை எப்படி பார்க்கணும், ஒரு ஹீரோயிசம், இரட்டையர்த்த வசனம், செக்ஸ் காட்சிகள், ஆபாச காட்சிகள், ஒரு பொது புத்திக்கு ஏற்றாப்புல மாதிரியான காட்சிகள் எதுவுமே இல்லாமல் ஒரு சினிமாங்கிறத நம்ம சமூகத்தில் குடும்பத்தில் நம்ம பார்க்குறதுல எவ்வளவு சுவாரஸ்யமாக நம்மளால் காமிக்க முடியும், அதே சமயம் சில எத்திக்ஸையும் சில அறவிழுமியங்களையும் எப்படி நம்ம போதிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாங்க. ஒன்லைனில் சொல்லணும்னா பாதிக்கப்பட்டவன் நீதியில் போராடி காவல்துறையின் துணையுடன் போராடி கெட்டவனை அழிக்கிறாங்கிற கதை தான். இந்த மாதிரி கதை நிறையா வந்துருச்சு தான். ஆனால் எடுக்கப்பட்ட விதம் தான் இந்த படம், சொல்லப்பட்ட விதம் தான் ரொம்ப அருமையாக எடுத்திருக்கிறாங்க. vijaysethupathi, நட்டி, singampuli இவங்களுடைய கேரக்டர் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. மற்ற எல்லாருமே நல்லா நடிச்சிருக்கிறாங்க அந்த படத்தில். நல்ல விஷயங்கள் படத்தில் வந்து சொல்ல வந்திருக்கிறது. ரொம்ப முக்கியமாக இந்த படத்தில் அந்த குழந்தைக்கு தன்னம்பிக்கை தரக்கூடிய ஒரு பிடி மாஸ்டராக ஒரு பெண்ணை போட்டிருக்காங்க. பொதுவாக பிடி மாஸ்டர்னாலே ஒரு ஆணை தான் போடுவாங்க, ஒரு ஆண் தான் அப்படி தன்னம்பிக்கை தர மாதிரி. இதில் ஒரு பெண்ணை போட்டிருக்கிறாங்க, அது ஒரு முஸ்லீம் வீட்டு பொண்ணு. பொதுவாக முஸ்லீம் வீட்டு பொண்ணுங்கன்னா அவங்க பெரும்பாலும் யார்ட்டையும் பேச மாட்டாங்க, பழக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். இது ஒரு பிடி மாஸ்டராக வந்து ஒரு சமூக பிரச்சனைக்காக நிற்கிற மாதிரி, ஒரு மக்களுக்கு நல்ல கருத்து சொல்கிற மாதிரியான விஷயத்தில் ஒரு இஸ்லாமிய பெண் கதாபாத்திரத்தை போட்டிருக்கிறது ஒரு கூடுதல் மகிழ்ச்சி. இந்த மாதிரி தான் இயல்பு நார்மலைஸ் பண்ணணும். சிறுபான்மையினரை வில்லராக காமிக்கிறது, இல்லைன்னா சிறுபான்மையினரை ரொம்ப அதீத நல்லவர்களாக காமிக்கிற ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, இது ரெண்டையும் உடைச்சிட்டு முஸ்லீம்ங்கிறவன் நீயும் நானும் இருக்கிற மாதிரி எல்லா நிறை குறைகளையும் கூடிய ஒரு சராசரி ஆள் தான், இந்த சமூகத்தில் அவன் மைய நீரோட்டத்தில் ஒரு நபர் தான் அப்படின்னு காண்பிக்கிற வேலையை சினிமாக்கள் செய்யணும். அந்த விதத்தில் இந்த படத்துலேயே அந்த விஷயத்தை ரொம்ப இயல்பாக காமிச்சிருக்கிறாங்க. மற்றபடி இந்த படம் வந்து ஒரு ஆக்ஷன், த்ரில்லர், ஒரு கிரைம், விறுவிறுப்பு, கமர்ஷியல்னு எல்லாம் கலந்துருக்கு. கமர்ஷியல் படங்களுக்குள்ள எந்த குப்பைத்தனமும் இல்லாமல் ஒரு நல்ல மெசேஜையும் சொல்லியிருக்குங்கிற அடிப்படையில் இந்த படத்தை பாருங்கள். இந்த படத்தினுடைய கதையை நான் சொல்ல விரும்பலை. இந்த படத்தோட கதையை நீங்கள் கேட்காம போய் உட்காந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பதினஞ்சு நிமிஷம் ஒரு அனுபவம் வரும். இன்ட்ரோல் வந்தப்போ இன்னொரு விதமான கற்பனையில் போவீங்க. கிளைமேக்ஸில் இப்படியா அப்படின்னு மாறக்கூடிய ஒரு சூழல், மூணு விதமான அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கதையை தயவுசெய்து யார்ட்டையும் கேட்காம போய் பாருங்கள். அதனால தான் நானும் கதையை சொல்லலை. படம் பாருங்கள், உண்மையிலே உங்களுக்கு நல்ல திருப்தியாக இருக்கும். ஒரு நல்ல படம் பார்த்த உணர்வு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நல்ல தமிழ் சினிமா எடுத்திருக்கிறாங்கங்கிற ஒரு மகிழ்ச்சியும் கிடைச்சிருக்கு. இயக்குனருக்கு வாழ்த்துக்கள். vijaysethupathi comeback, உங்களுக்கும் வாழ்த்துக்கள். இந்த மாதிரி படங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து நடிக்கலாம் கதாநாயகனா. ஏன்னா இடையில கொஞ்சம் பக்கத்தில் காணான்னு கடை ஹீரோ விஜய் சேதுபதியை கொஞ்ச நாளாக காணா. ஹீரோ சேதுபதி ஒரு உண்மையிலேயே மகாராஜாவாக தான் திரும்பி வந்திருக்காருன்னு தான் இந்த படத்தை பார்க்கணும்.
ஏய் சவரகத்தி.
இது போன்ற சினிமா விமர்சனங்கள், நேர்காணல்கள், அழுத்தமான விவாதங்கள் உங்களை தொடர்ந்து வந்து சேர்வதற்கு ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. உங்கள் உறவினர்கள், நண்பர்களுக்கும் நம்ம சேனலை பற்றி எடுத்து சொல்லுங்க. நன்றி.